ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். திருப்பள்ளி எழுச்சி. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அயோத்தி என்னும் அணிநகரத்தில் ஆதவன் தன் கிரணங்களை பரப்பத் தொடங்குகிறான். உலகத்தாரை உய்விக்கும் மித்ரனாவான் சூரியன். கதிரவன் மட்டுமா அயோத்தியில் பிரகாசிக்கிறான்? அந்த ரவியைப் போல விஸ்வமாகிய உலகத்தாரின் நன்மைக்கும் அவர்கள் மீது மித்ர பாவனையோடு இருக்கும் அந்த பிரம்ம ரிஷியும் அயோத்திக்குள் பிரவேசிக்கிறார். அவருடைய வரவு வசிஷ்டருக்கு மகிழ்ச்சி, தசரதனுக்கு துயரம். ஒரு மகானுடைய வரவு இன்னொரு மகானுக்கு மகிழ்ச்சி. அவர்கள் உலக நன்மைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அரசர்களோ தன் குடும்பம், தன் தேசத்து மக்கள் நன்மை ஆகியவற்றினை கருத்திற்கொண்டவர்கள். பதினாறு வயது கூட நிரம்பாத தம் மகன் ராமன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். தன் உயிராகவே ராமனை கருதி வந்தவர். இக்ஷ்வாகு குல அரசர்கள் அதிதிகளை பூஜிப்பதில் தலை சிறந்தவர்கள். அதிலும் ராஜரிஷி விஸ்வாமித்ரர் வரும்போது அவரை எதிர்கொண்டு அழைத்து வந்து தகுந்த ஆசனத்தில் அமரச் செய்து அனைத்து மரியாதைகளையும் செய்துவித்தான் தசரதன். அவரின் வரவு யாருக்கு பயம், யாருக்கு பயன்? நாளைய சுப்பிரபாதத்தில். ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேः வக்ஷோ விஹாரிணி மனோஹர திவ்யமூர்த்தேः ஸ்ரீஸ்வாமினி ஸ்ருதஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திர வனிதாபிவந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே.
பிராத்தః படந்தி பரமத்ரவிட பிரபன்ன காயத்ரி மந்திரசத்தமஷ்டசிரஸ்கமச்சம் ஸ்ரீவைஷ்ணவாஸ்தவ பதாப்ஜ நிவிஷ்டபாவாः ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். பகவத் ராமானுஜாச்சாரியரே, தமிழினாலான தூய்மையான நூற்றெட்டு பாடல்கள் கொண்ட பிரபன்ன காயத்ரியான இராமானுச நூற்றந்தாதியை தேவரின் திருவடி தாமரைகளில் செலுத்திய நெஞ்சை உடையவரான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பாராயணம் செய்கிறார்கள். பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे चान्द्रमान पुष्यमासे द्वितीयां सुपतिथौ भानुवासरयुक्तायां शताभिषक्नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சச்சம்பிரதாய சொற்கள் பெரும் குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
அருளப்பாடு. திருமால் திருக்கோயில்களில் அருளப்பாடு என்று எம்பெருமான் திருமுன்பே கூவி அழைப்பர். பெருமாளுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை அதற்காக நியமிக்கப்பட்டவர் உரிய காலத்தில் தவறாமல் செய்ய வேண்டும். அதற்கு வேண்டிய பக்குவமும் அறிவும் அவருக்கு இருக்க வேண்டும். தன்னுடைய தொண்டு தேவைப்படுவதற்கு முன்பே எம்பெருமானுடைய திருமுன்பே அவர் வந்து காத்திருக்க வேண்டும். இந்நிலையில் எம்பெருமானுடைய அந்தரங்க பணியாளர்களில் ஒருவர் அவருடைய கைங்கரியத்தின் பெயரைச் சொல்லி அதை செய்வதற்காக அவரை அழைப்பர். இப்படி அழைப்பதே அருளப்பாடு என்கிற குறிப்புச் சொல்லால் வழங்கப்படுகிறது. எம்பெருமானுடைய அனைத்து பணிகளும் இம்முறையில் காலதாமதமின்றி சிறப்பாக நடக்கும். அருளப்பாடு வேத விண்ணப்பம் செய்வார் என்று எம்பெருமானுடைய அந்தரங்க பணியாளர் ஒருவர் உரத்த குரலில் கூறுவார். உடனே அருகில் காத்திருப்பவர் எம்பெருமான் திருமுன்பே வந்து பயபக்தி மரியாதையுடன் கைகூப்பி வேதத்தை சொல்லுவார். அருளப்பாடு திருவாய்மொழி முழக்கம் என்றும் அருளப்பாடு இயல் ஸ்ரீ வைஷ்ணவால் என்றும் எம்பெருமான் பக்கத்திலிருந்து உரத்த குரலில் அழைப்பு வரும். உடனே இயல் கோஷ்டியினர் பணிவோடு எம்பெருமான் திருமுன்பே அருளிச் செயலை ஓதத் தொடங்குவர். அவ்வாறே அருளப்பாடு ஸ்ரீபாதம் தாங்குவர் என்னும் அழைப்பு வந்தவுடன் அதற்காக காத்திருக்கும் குழுவினர் அடக்க ஒடுக்கத்துடன் எம்பெருமானை எழுந்தருளப் பண்ணுவார்கள். இப்படியே பலவற்றையும் ஊகித்து கொள்வது. இதில் ஊன்றி கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்றுண்டு. ஒவ்வொரு கைங்கரியபரரும் அழைப்பை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். அழைப்பு வந்தவுடனே தாமதமின்றி ஊழியத்தை திறமையுடன் செய்ய வேண்டும். அழைப்பதற்கு முன்பு வரக்கூடாது, அழைத்த பிறகு தாமதிக்க கூடாது. அவரவர் தம் தம் ஊழியத்தை ஏற்கனவே நன்கறிந்திருத்தல் அவசியம். இதுதான் அருளப்பாடு என்பதன் உட்பொருள். திருவரங்க பெரிய கோயிலில் நம்பெருமாளுக்கு நடக்கும் உபச்சாரங்கள் ஒவ்வொன்றும் அருளப்பாடு சொல்லித்தான் நடக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.